குக்கர் சூடானோடனே எண்ணெய் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடானோடனே கடுகு கடுகு நல்லா பொரிய விடலாம். கடுகு பொரிஞ்சதுமே வாசனைக்கு சோம்பு, நாலு லவங்கம், வாசனை கம கம நல்லா தூக்கும், ஒரு பட்டை சேர்த்திட்டு அதுலேயே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கினோடனே ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு ஏதோ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனோடனே தக்காளி பெரிய சைஸில் ஒரு தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் இதுலேயே சேர்த்திடலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்தனா கொஞ்சம் நல்லா குயிக்காக வணங்கும். தேங்காய் நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வணங்கி வந்துடுச்சு. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்திடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், முக்கால் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துனேன். அதுக்கு ஒன்றரை ஸ்பூன் தனியா தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா.
அடி பிடிக்கும், கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ ஸ்டவ் பாஸ்ட் பண்ணிக்கலாம். பாஸ்ட் பண்ணிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆட்டிட்டு வந்த தேங்காய் அதையும் இதிலே சேர்த்திடலாம். நல்லா கொதிக்க விடுங்க. இன்னும் கொஞ்சம் கூட கூடுதலாக தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்கிற பச்சை பட்டாணியும் சேர்த்திக்கலாம். தண்ணி தாராளமாக சேர்த்திக்கலாம். தண்ணி கொஞ்சம் நான் தாராளமாக சேர்த்திட்டேன். ஏன்னா இது நாலஞ்சு விசில் விட போகிறோம், கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் இப்போ மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொட்டையும் வெந்துடும், நம்மளுக்கு மசாலா நல்லா கொதிக்கிற அளவு சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு, கொட்டை வெந்துருச்சு. ஆனாலும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் பட்டாணி குழம்பு. இது கூட நீங்கள் பன்னீர் இருந்தால் பன்னீர் கூட சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தலையை தூவி ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டா என்னோடய ஸ்டைலில் பட்டாணி குழம்பு ரெடி. சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது ரொம்ப டேஸ்டானது கூட.